வணக்கம், என்னுடைய பெயர் சக்திவேல். சொந்த ஊர் கரூர், தமிழ்நாடு. பெங்களூரில் வந்து செட்டில் ஆயாச்சுங்க. இங்கே சொந்தமாக ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஜோதிட வகிர்ப்பிற்கு வர்றதுக்கு வந்து எனக்கு வந்து இன்சிஸ்ட் பண்ணது என்னோடய ஒய்ஃப் தான். அவங்க வந்து நல்ல ஒரு யூடியூப் ஃபாலோவர். இப்போ ஐயா பொதுவுடைமை மூர்த்தி ஐயா அவர்களோட யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு அங்கே அட்சயம் வளரும் அட்சய லக்ன பத்தாதி ஜோதிட வகுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது, நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணு, அஸ்ட்ராலஜி பற்றி நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம். அங்கே அவங்க சொல்கிறதே வந்து வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு தான் அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணியிருக்கிறாங்க, ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லி. அப்படியா சந்தோஷமாக நானும் சரி ஓகே நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜாயின் பண்ணேன். நான் இந்த ALP வகுப்புக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜோதிட அனுபவமெல்லாம் கிடையாதுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்ககிட்ட கேட்டால், இல்லைப்பா நீங்கள் போனீங்கன்னா நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அங்கே போய் ஜாதகம் பார்ப்போம், அதை ஃபாலோ பண்ணுவோம். இப்போ இப்போ அதை ஃபாலோ பண்ணையில் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சந்தோஷமான செ செய்தியும் சொல்லி அனுப்புவாங்க, இல்லை கஷ்டத்தையும் சொல்லி அனுப்புவாங்க. அது ஒரு இதாக இருந்துச்சு. அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா இது ஒரு பெரிய செலவு அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு நமக்கு ஒரு கஷ்டத்தை தான் கொடுக்குமா தவிர ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததா இல்லை. சரி ஓகே நம்மளும் இப்போ ஜாதகம் கற்றுக்கிறோமில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஜாயின் பண்ணி தேர்ட்டி டேஸ் ஆயிடுச்சு, கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த இந்த வகுப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள். இல்லை அப்படின்னா நம்ம காலையில் நேரமே எந்திரிக்கிறதே வந்து ஒரு பெரிய மாற்றம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம அந்த ஃப்ரெஷ்ஷப் ஆகி நம்ம வந்து ஒரு ஒரு ஏதோ சம்திங் லேர்ன் பண்ணணும். அதில் வந்து நம்ம இப்போ ஜோதிடம் லேர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு அளப்பற்ற சந்தோஷம், அளவற்ற சந்தோஷம். அது வெளியில் சொல்ல முடியாத சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதுக்கப்புறம் பொதுவுடைமை மூர்த்தி ஐயாவை பற்றி நான் தெரிஞ்சுக்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோவெல்லாம் பார்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கான்செப்ட் என்னென்னா, வீட்டிற்கு ஒரு ஜோதிடர். அது பார்க்குறதுக்கு வேணால் சிம்பிள் கான்செப்ட், சிம்பிள் கா ஒரு சின்ன ஒரு நோக்கமாக தெரியலாம். ஆனால் அது எவ்வளோ கஷ்டம், அதுக்காக அவர் எவ்வளோ மெனக்கெட்டு இருக்கணும். இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ரிசர்ச் பண்ணி அவருக்கு தெரிஞ்சதை ஒரு அவருக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஜாதகராக வந்து ஜோசியம் பார்க்க வரவனை வந்து ஒரு ஜோசியக்காரராக மாற்றி வெளியே அனுப்புறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். அப்புறம் ஐயா சொல்லையில் பார்த்தீங்க அப்படின்னா எளிய வகையில், அதாவது அதாவது இப்போ ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கையில் வந்து அவங்களுக்கு புரியிற வகையில் வந்து அந்த ஸ்ட்ரக்சரை வந்து வடிவமைச்சிருக்காரு. அந்த அப்ளிகேஷன்லேருந்து சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நீங்கள் இப்படி பண்ணுனீங்கன்னா இப்படி இதுதான் வந்து ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு எளிய முறையில் எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு இதுதான் ஜாதகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்ம இப்போ வந்து கம்பீரமாக நான் இப்படி நிற்கலாம், ஓ எனக்கும் ஜாதகம் தெரியும், நானும் வந்து எப்படி ஜாதகம் பார்த்து சொல்கிறது அப்படிங்கிறது கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னொன்று, எல்லாருமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க, சொல்லித்தர மாட்டோம். இப்போ கொஞ்சம் நமக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிற்கு ஒரு ஜோதிடர், ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாருமே வந்து இதுதான் வந்து ALP தான், அட்சயம் வளரும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்சிஸ்ட் பண்ணி கொண்டுக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுக்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுங்க, உள்நோக்கம் எதுவும் இல்லாமல் சரி எல்லாருக்கும் தெரியட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதா இது எண்ணம். அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும், அவங்கள சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், நான் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிறது அதனுடைய நோக்கம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது இதை வந்து டீச் பண்ணுறத டீச்சர்ஸ் செட் பண்ணியிருக்காரு, கோச் கோ டீச்சர்ஸு கோச் இவங்களெல்லாம் செட் பண்ணியிருக்காரு. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து எந்த வகையில் சொல்லிக் கொடுத்தா புரியும் அப்படிங்கிறத வந்து சரியாக புரிஞ்சு வச்சு சொல்லித்தராங்க. அதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், இருபது வயசுலேருந்து எண்பது வயசு வரையில் இருக்காங்க. அவங்கவுங்க ஏஜ், இப்போ இருபது வயசுக்காரங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும், அடுத்து எண்பது வயசுக்காரங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படிங்கிறத எல்லாம் தெரிஞ்சு ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணி சொல்லி ஒரு க்ரியேட் பண்ணியிருக்கிறத வந்து ஒரு பெரிய விஷயம். அதுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற கான்செப்ட், அதனால தான் வந்து என்ன மாதிரி ஒருத்தரும் வந்து சாரி ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிது. அதுக்கு ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாமே ஐயாவை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்புகள் கிடச்சிச்சு. பெங்களூரில் அது ஏதோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார், போய் பார்த்தேங்க. பார்த்துட்டு வெளியில் வரையில் நம்மளை வந்து கார் வரையில் வந்து வெளியே அனுப்பி விடுறாரு. அது வந்து அப்படியாப்பா சரி ரைட் சந்தோஷம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் வரையில் வந்து நம்மளை வழி அனுப்பி சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வராதுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள வந்து வாங்க சாப்பிட்டீங்களா ரைட்டு சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வரவங்க சொந்த பந்தத்தை நம்ம வந்து அனுப்பி வைக்கிறது அப்படிங்கிறது வேறு. இப்போ இது வந்து இவர் இவர் வந்து ஒரு பெரியவர், நம்ம வந்து அவரை போய் பார்க்க ஒரு பெரிய மனிதரை வந்து நம்ம பார்க்கையில வந்து அவர் வந்து அவரோட இதை நிலையை விட்டுட்டு கீழே வந்து நம்மளை அனுப்பி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அளப்பரிய சந்தோஷம். அன்றைக்கி வந்து நான் என் ஃபேமிலியோடு போயிருந்தேன். என் என் ஃபேமிலியெல்லாம் வந்து எப்படி அவர் வந்து இவ்வளோ அதாவது ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தால் நம்மளை வந்து கார் வரையிலும் வந்து வழி அனுப்பி வச்சுட்டு போகிறாரே, எவ்வளோ பெருந்தன்மையோ பெரிய இதாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் நான் கற்றுக்கிறேன். இப்போ நம்ம நம்ம வரோம் அப்படின்னா நம்மளை பார்க்க வரவங்களே சரி ரைட் ஓகே போயிட்டு வாங்கன்னு சொல்லாமல் இப்போ நான் அது கற்றுக்கிட்டேன் அடிஷனலாக. இப்போ வாங்க ரைட்டு அவங்க வந்து கார் வரையில் ரைட் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்புறதெல்லாம் அடிஷனலாக ஐயா கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த மொபைல் ஆப் ALP ஆப் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் வந்து date of birth, date of place, birth place, ஆனா பெண்ணா, என்ன ஊர் போட்டுட்டா அப்படின்னா அதில் வந்து இந்த ராசி கட்டங்கள்லாம் வந்து ஆட்டோமே எல்லாமே ஜென்ரேட் ஆகிடுது. தசாலேருந்து என்னென்ன நம்ம பார்க்கணுமோ எல்லாமே அதில் ஜென்ரேட் ஆகி நமக்கு டிஸ்பிளே ஆகுது. அது வந்து என்னென்னா ஈஸியாக வந்து நம்ம ஜாதகம் வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன் சொல்கிற அளவுக்கு ஈஸியாக வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வகுப்பில் பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா டிசிப்ளின் தாங்க. இப்போ டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு முப்பத்தி ரெண்டு அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் வந்துடுவாங்க. அவங்க வந்து ஆன் டைம் ஷார்ப்பாக வந்துடுறாங்க. யார் பேசணும் அப்படிங்கிறத வந்து இவங்க அலோவ் பண்ணுனா தான் பேச முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அன்வான்டாக எல்லாருமே பேச முடியாத அளவுக்கு நல்லா இது பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இவங்க வந்து நம்ம நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபத்தி நாலு வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க. அறுபத்தி நாலு வீடியோஸ் வந்து நீங்கள் அந்த அறுபத்தி நாலு வீடியோஸ் ஒன்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா கிளாஸ் ஈஸியாக இருக்கும். இந்த அந்த வீடியோஸை வந்து பார்த்துட்டு போ போனால் அங்கே போனோம்னா நம்ம ஃப்ரீயாக மென்டலி ஃப்ரீயாக உட்காந்துருக்கிற அளவுக்கு ஒரு ஃப்ரீ ஸ்ட்ரக்சர் அதை அதை பண்ணி நீங்கள் ப்ரீ பிளான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிச்சுட்டு வா, இங்கே வந்தால் உங்கள் கிளாஸ் அருமையாக இருக்கும். அதை நம்ம சொல்கிறாங்க. நம்ம சம்டைம்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம கவனிக்காமல் சரி போயிடலாம் கிளாஸ் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு போகிறோம் இல்லைங்களா. போனதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட் நாள் ஒரு நமக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அந்த அறுபத்தி நாலு வீடியோ நெக்ஸ்ட் டே உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு கிளாஸ் ஈஸி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பதினஞ்சு நாள் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளும் பலன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டு ஜாதகத்தை பர்சனலாக எடுத்து அதுக்கு பலன் சொல்லி அந்த நான் பலன் சொல்லையில் என்னோடய ஜாதகர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டதை நினச்சி பார்த்து ரொம்ப ஆனந்தம் எனக்கு. நம்மளும் வந்து ஜாதகர் ஆகிட்டோம் அப்படின்னு. இந் இதுக்கெல்லாம் வந்து முக்கிய காரணம் யார் அப்படின்னா ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு தான் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னோடய டீச்சர்ஸ், என்னோடய கோச் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சே இந்த இதில் வந்து சேர்த்து விட்டதுக்கு என்னோடய ஒய்ஃபுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.